அனைவருக்கும் வணக்கம். விடியலை நோக்கி சாந்தி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிள்ளைங்களாம் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சத் பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருக்கும் எலும்புகளுக்கு சத்தான ஒரு உளுந்தங்கஞ்சியை தான் இப்போ செய்து காமிக்க போகிறோம். இதை செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது பிள்ளைங்க சாப்பிட வைக்கிறணும். அப்படி சாப்பிட்டாங்கன்னா அந்த பிள்ளைங்களோட எலும்புகளும் வலுவாகும், வயிற்றுப்புண் இது எதுவுமே வராமல் இருக்கும். எப்போ பார்த்தாலும் டீ காஃபி இது மாதிரியே குடிக்கிறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இப்படி குடிக்கிறப்ப நல்லாயிருக்கும். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது உளுந்து, அதோட கொஞ்சம் வெந்தயம் ஊற வச்சு அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு நூறு கிராம் அளவு பசும்பால், காய்ச்சினதாக இருந்தாலும் சரி காய்ச்சாதாக இருந்தாலும் சரி எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லமும் சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலாம், இல்லை சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இந்த நான் வந்து இப்போ பசும்பால் தான் எடுத்திருக்கேன், பாக்கெட் பால். நீங்கள் பால் இல்லை அப்படின்னா தேங்காய் பால் கூட இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒரு பால் சேர்த்துக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ரெண்டு ஏலக்காய் போடலாம். ஏலக்காய் பொடி பிடிச்சவங்க போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான், இல்லைன்னா வேணாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு சிறிதளவு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்குறேன். முதல்ல நம்ம வாணலியை ப பற்ற வச்சு ஒரு கிண்ணத்தில் பால் ஏற்கனவே எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, அதை நாம் வச்சுருக்கேன். அதோடு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் அரைச்சி வச்ச உளுந்து இருக்கு இல்லையா, உளுந்து அதை அந்த பாலில் போட்டு அப்படியே தண்ணியாக காய்ச்சணும். தண்ணியாக காய்ச்சும் போதும் பிள்ளைங்களுக்கு குடிக்கிறதுக்கு நல்லா இதை வந்து நம்ம கிண்டி விடணும். அந்த பாலோட சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க, கட்டிப்படாத அளவுக்கு கிண்டிக்கோங்க. தண்ணியாக இருந்தால் தான் இது ஒரு செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. ஈவினிங்கில் காலையில் எழுந்திரிச்சோன்னே பிள்ளைங்களுக்கு கொடுத்தா ஒரு சத்தானதாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கட்டிப்படாமல் கிண்டிக்கிட்டு வரேன். இது வந்து தனியாக நம்ம செய்யணும், ஊற வச்சு செய்யணும் இல்லை, டெய்லி நம்ம மாவுக்கு அரைப்போம், அதிலே கொஞ்சம் எடுத்து வச்சு கூட பிள்ளைங்களுக்கு டெய்லியும் ஒரு நாள் விட்டு நம்ம மாவுக்கு அரைக்கும் போது வெறும் உளுந்தை மட்டும் எடுத்து நம்ம எப்பயுமே வெந்தயம் போட்டு தான் நம்ம வெந்தயம் போட்டு தான் நம்ம எப்பயுமே அரைப்போம். அதனால் அதிலே அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா நல்லா பால் இதெல்லாம் பொங்கி வரும். எடுத்தோடனே நாட்டு சர்க்கரையை போட்டுறாதீங்க. கொஞ்சம் நேரம் கழித்து அந்த உளுந்து நல்லா கொஞ்சம் கிண்டி நல்லா வர்றப்ப அதை கொடுங்க. இப்போ இப்போ அடுப்பில் இருக்குது, கிண்டிகிட்ருக்கோம். அதோட இப்போ வந்து கொஞ்சம் நான் என்ன சேர்க்க போகிறேன்னா சிறிதளவு உப்பு சேர்க்க போகிறேன்.
ஏலக்காய் சுக்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். சிலவங்களுக்கு ஏலக்காய் வாடை பிடிக்காது, சுக்கு பிடிக்காது அப்படின்னா அது கூட போடாமல் இருக்கலாம். இல்லை சிலவங்களுக்கு நாட்டு சக்கரை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம். ஏன்னா வெள்ளை சுகர் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு பதில் இது செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. கொஞ்சம் நல்லா பொங்கி வந்துன்னா நல்லா இறக்கிடணும். கொஞ்சம் நல்லா இப்போ பாருங்கள், தண்ணியாக இப்படி இருக்கணும். ஏன்னா பிள்ளைங்க குடிக்கிறதுக்கு அப்போ தான் டம்ளரில் ஊற்றி கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே நல்லா கிண்டிக்கிட்டே ஒரு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கிண்டிக்கிட்டே வந்திங்கன்னா, கட்டி கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் கட்டிப்படாமல் நல்லாயிருக்கும். கிண்டுறதை விட்டுட்டிங்க அப்படின்னா கட்டிப்பட்டுரும். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா பொங்கி வரணும். இப்போ வச்சுருக்கேன். பொங்கி வந்த பிறகு தான் நீங்கள் அந்த நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ இதாக போடணும். உளுந்தங்கஞ்சி வந்து உடலுக்கு ரொம்ப சத்தானதும் கூட. சிலவங்க என்ன பண்ணாங்க, பருத்தி இருந்தால் பருத்தி பால், நம்ம பசும்பாலுக்கு பதில் பருத்தி பாலை கூட இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் கொஞ்சம் சத்தானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கோம். கிண்டிட்டோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதோட சர்க்கரையை சர்க்கரையோ வெல்லமோ எதையாவது சேர்க்கலாம். இப்போ நான் வந்து நாட்டு சர்க்கரையை சேர்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வருது. பொங்கி வந்துருச்சு. கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை இதில் தூவுறேன். கருப்பட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம். சர்க்கரையை தவிர மற்ற எது சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் நல்லா கிண்டிக்கிட்டே வாங்க. அவ்வளோதான். ஒரு நமக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது இது செய்கிறதுக்கு. சாயந்தரத்தில் காலையில் நம்ம இதை கொடுத்தா பிள்ளைங்களுக்கு இனிப்பு இருக்கிறதுனால பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா நல்லா அந்த வெல்லம் நாட்டு சக்கரை போடுவோம், அது ஒரு கலராகவே மாறிடுச்சு. இதோட கொஞ்சோண்டு ஏலக்காய் ரெண்டு பிஞ்சளவு தூவிக்கோங்க. சுக்கு கூட நீங்கள் ஏலக்காய் சுக்கு ரெண்டையுமே சேர்த்தே கலந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா பிள்ளைங்க இந்த ஒரு மாதம் வெளியிலே போகாமல் வீட்டிலே இருக்க மாதிரி டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறப்ப அதுங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. மீண்டும் ஒரு சத்தான ஆகாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ஷேர் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.